வாசிப்பேன் என்று அவருடைய வேண்டுகோள் ஒன்றை வைத்துக்கொண்டு இந்த இதில் ஒரு குறுங்காவியம், மாரித பிரவீகவல்லி குறுங்காவியம் என்றொன்றை படித்த படைத்திருக்கின்றார். கன்னி முயற்சியிலே காவியம் படைக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு துணிச்சல், அந்த தகுதியும் அவருக்கு உண்டு. அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் norway நாட்டில் அந்த கல்விக்கூடம் இங்கത്തെ கல்விக்கூடம் மாதிரி இல்லை, சகல வசதியும் கொண்ட கல்விக்கூடம். அதில் நின்று படிப்பிக்கிறதா என்றாலே எனக்கு ஒரு ஆசை வரும். அங்கே இருந்த நவீன உபகரணங்கள் எல்லாம் அத்தகையது. அந்த மேடையில் நின்று நான் அந்த வெண்பாவை பற்றி ஒரு விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சில கவி வரிகளை மேலே எழுதி முதலடியை அடியே அடி இற்று அடியே ஏதேனும் குறித்து விட்டார். முதல் கொண்டு காட்டுபவர் புலரையாவுடைய மருமகன் ஐயா அவர்கள்தான். அந்த வகையில் அவரில் எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. அவருடைய வீடு வரை சென்று அல்ல அவர்களுடைய வீடு வரை வந்து இந்த கல்வியை தொடர்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இருந்தது. அவர் இந்த குறுங்காவியத்தை படைத்திருக்கிறார். முத்தகம், புலகம், தொகைநிலை, தொடர்நிலை இந்த நான்கு வகையாலும் காவியம் செய்யலாம். இந்த இவர் தொடர்நிலை செய்யுளால இந்த காவியத்தை படைத்திருக்கிறார். அவர் மிக கருத்தை அழகாகவும் தெளிவாகவும் சொல்வதற்கேற்ற பாவகை அகவல். அந்த அகவலில் தன்னுடைய குறுங்காவியத்தை தொடங்கி இடையிடையே குறுங்காவியத்தை தொடங்கி முற்றுப்பெற வைத்திருக்கின்றார். மற்ற செய்திகளுக்கும் வெண்பாவை கூடுதலாக பயன்படுத்தியிருக்கின்றார். இது ஒரு முற்றுமுழுதான இலக்கண செம்மை கொண்ட ஒரு நூல் என்பதை மட்டும் நான் உங்களுக்கு இந்த வெளியீட்டுரையின் போது சொல்லி வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சில வேளைகளில் ஏதேனும் அச்சிலேயே அந்த தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம். அவற்றை நீங்கள் சீர் செய்து நீங்கள் படிக்கலாம், படிக்க முடியும். இந்த கன்னி முயற்சிக்கு தாங்கள் எல்லோரும் ஆதரவு நல்கி இந்த படைப்பாளனை, அந்த கொடியொளி வந்த படைப்பாளனை, இவரோட புதைந்திருக்கின்ற ஆற்றலை வெளிக்கொணர்வதற்கு தாங்கள் எல்லோரும் ஒத்தாசை புரிந்து இந்த நூலை வாங்குவீர்கள் என்று நம்பிக்கையுடன் இந்த நூலுக்குரிய பல செய்திகளை ஆறுமுகன் ஐயா அவர்கள் மாவிற்பதியை பற்றி நிறைய சொல்லிவிட்டார். நான் சொல்ல நினைத்ததற்குள் உண்டு இருந்தது இருந்தது அவற்றை எல்லாம் கூறியபடியால் அந்த என்னுடைய வேலை கொஞ்சம் குறைந்தது. மற்றது இந்த நூலுக்குள்ள ஆய்வுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. ஏனென்றால் கலாநிதி பண்டிதர் sinnaththurai அவர்கள் இருக்கிறார்கள். அவர் இப்போ நினைத்திருப்பார், நான் இதுக்குள்ளே நுழைந்திருப்பேன். ஆகவே அவருக்கு இடம் போட வேண்டும் என்ற நோக்கினால் நான் நூலுக்குள் நுழையாமல் என்னுடைய வெளியீட்டுரை நிறைவு செய்து இந்த நூலை வெளியிட்டு வைப்பதில் பெருமை கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பரமேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி இப்பொழுது முதற் பிரதி வழங்குகின்ற நிகழ்ச்சி இடம்பெறும். வழங்குபவர் மதிப்புக்குரிய திருத்தானா விநாயகமூர்த்தி அவர்கள், பெறுபவர் மதிப்புக்குரிய இளைப்பாறிய வங்கி உத்தியோகஸ்தர் கணேசமூர்த்தி அவர்கள். மேடைக்கு வருமாறு பெரியோர்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைய